நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சீராக் பதினேழு பதினைந்து மற்றும் பத்தொன்பது இருபது மற்றும் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு மேலும் இருபத்தி ஒன்பது முடிய. மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார். அவரின் பார்வையிலிருந்து அவை மறைந்திருப்பதில்லை. மனிதரின் செயல்கள் அனைத்தும் கதிரவனின் ஒளி போல் அவர் திருமுன் தெளிவாய் துலங்குகின்றன. அவருடைய கண்கள் எப்போதும் அவருடைய வழிகள் மீது இருக்கும். அவர்களுடைய அநீதியான செயல்கள் அவருக்கு மறைவாய் இருப்பதில்லை. அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் அறிவார். மனிதர் செய்யும் தர்மங்கள் அவருக்கு கணையாழி போல் திகழ்கின்றன. அவர்கள் புரியும் அன்பு செயல்கள் அவருக்கு கண்மணி போல் விளங்குகின்றன. பின்னர் அவர் எழுந்து அவர்களுக்கு கைமாறு செய்வார். அவர்களுக்கு சேர வேண்டிய வெகுமதியை அவர்களின் தலைமேல் பொழிவார். இருப்பினும் மனம் வருந்துவோரை தம்பால் ஈர்த்து கொள்கிறார். நம்பிக்கை இழந்தோரை ஊக்குவிக்கிறார். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். பாவங்களை விட்டு விலகுங்கள். அவர் திருமுன் வேண்டுங்கள். குற்றங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். உன்னத இறைவனிடம் திரும்பி வாருங்கள். அநீதியை விட்டு விலகி செல்லுங்கள். அவர் அருவருப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள். ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரிது! அவரிடம் மனம் திரும்போருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது. சிந்தனை. கடவுள் அனைத்தையும் காண்கிறார், அறிகிறார். அவருடைய பார்வைக்கு எவரும் எதுவும் மறைந்திருப்பதில்லை, மறைந்திருக்கவும் இயலாது. கடவுள் தாமே எல்லாருக்கும் நடுவராயிருப்பார். நீதி தவறா நடுவராயிருப்பார். மக்களை மனம் திரும்பும்படி இங்கு அழைக்கிறார். பேரின்பத்தின் முன் சுவையை மண்ணகத்திலேயே தூய்க்கும்படி தூண்டுகிறார். ஏனெனில் கீழுலகில் யாரும் ஆண்டவரை புகழ்ந்து பாட இயலாது. ஆண்டவரை வாழ்த்தி போற்ற இயலாத இடம் வாழ்வின் இருப்பிடமாய் இருக்க முடியாது. எனவே நம் ஆண்டவரிடம் திரும்பிடுவோம். அவரே நம்மை வழிநடத்துபவர், ஆசிர்வதிப்பவர். அவர் வழியில் நாம் நடக்கின்ற போது நம் குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார். எனவே அவரது வார்த்தைகளை நாம் பின்பற்றி வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.